தமிழகத்தில் முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரியாக அர்ச்சனா பட்நாயக் பொறுப்பேற்றுக் கொண்டார். தலைமைச் செயலகத்தில் அவரது அறையில் பொறுப்பேற்றுக் கொண்டு பணிகளை தொடங்கினார். கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்து வந்த சத்யபிரதா சாஹூ தற்போது தமிழக அரசின் கால்நடைத்துறை செயலாளராக மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதனை அடுத்து அந்த பொறுப்புக்கு அர்ச்சனா பட்நாயக் நியமிக்கப்பட்டுள்ளார். ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த அர்ச்சனா பட்நாயக் 2002ஆம் ஆண்டு பேட்ச் IAS அதிகாரி ஆவார். இவர் தற்போது தமிழக அரசின் சிறு குறு தொழிலாளர் துறையின் செயலாளராக பணியாற்றி வருகிறார். இதற்கு முன்பு ஆசிரியர் தேர்வாணைய குழுவின் தலைவராகவும் இருந்துள்ளார். ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த அர்ச்சனா பட்நாயக் 2002ஆம் ஆண்டு IAS பணியில் சேர்ந்தார். கோவை நீலகிரி மாவட்ட கலெக்டராகவும் பணியாற்றியுள்ளார். கோவையின் முதல் பெண் கலெக்டர் என்ற பெருமை இவருக்கு உள்ளது. குறிப்பிடத்தக்கது. 2026ஆம் ஆண்டுக்கான சட்டப்பேரவை தேர்தலை நடத்தும் சிறப்பையும் அர்ச்சனா பட்நாயக் பெற்றுள்ளார். கால்நடைத்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ள சத்யபிரதா சாகுவும் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.